Hi friends, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான முதல் ப்ரொமோ வந்து வந்துருச்சு. பாரு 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 பாருன்னு சொல்லி சொல்லியே அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து பைத்தியமாக ஆக போகிறாங்க. அது மட்டும் கன்ஃபார்ம் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா Bigg boss என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீக்கில் வந்து நடந்த எல்லா டாஸ்க்லேயுமே வந்து யார் சிறப்பாக பங்கு பற்றாமல் வெட்டியாக தண்டச்சோறாக இருந்துக்கிட்டு worst performer இருக்காங்களோ அவங்கள தான் தெரிவு செய்ய சொன்னாங்க. ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரையே குத்திட்டாங்க. பார்க்க போனால் இந்த எபிசோடெல்லாம் ஓடுறதே வந்து பார்வால தான். பாரு என்னமோ செஞ்சு ஏதோ ஒரு சண்டை இழுத்தாவது அங்கே ஒரு இதை கண்டனை வந்து கொண்டு வராங்க. இவனுங்க எல்லாம் சைலண்டாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாரையும் பொறுத்தளவில் வந்து பாரு மட்டும்தான் ஒழுங்காக சிறப்பாக செயற்படாத ஆள் அப்படின்ட்டு ஒன்று சேர்ந்து எல்லாருமே வந்து பார்வை குத்திட்டானுங்க. ஏன் அரோரா என்ன செஞ்சாங்க, வியானா என்ன செஞ்சாங்க, பொட்டில் எடுக்கிற அரோராவையெல்லாம் இந்த லவ் கண்டென்ட்டில் கூட இந்த போன எபிசோடெல்லாம் வந்து கண்டுக்கவே இல்லாமல் போயிடுச்சு. துஷாருங்கிற ஒரு ஜீவன் இருக்கா இல்லையானே தெரியலை, அரோரா இருக்கா இல்லையானே தெரியலை, வியானா இருக்கா இல்லையான்னு தெரியலை. இவங்க எல்லாம் பங்கு பற்றினாங்களாம். ஆனால் பாரு வந்து எதுலேயுமே வந்து பங்கு பற்றலையாம். இது வந்து ஒன் சைட்ஸு வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி வந்து கண்டிப்பாக வந்து Vijay Sethupathi sir Saturday Sunday எபிசோடில் கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.